அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்த குட்டி விலாக் தான், பார்க்கலாமா? நம்ம கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லைன்னு சொல்லிட்டு காலையிலே வேலைக்கு கிளம்பியாச்சு. நானும் வெள்ளன எழுந்திரிச்சு நியூஸை போட்டு போட்டு பார்த்தா எங்கிட்டு லீவ் விடுற மாதிரி இல்லை. சரி, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம வேலைக்கு கிளம்ப வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பில் சாப்பாடு, ஒரு அடுப்பில் டீன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸியாக இருக்கும்ல காலையில், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே வாஷிங் மிஷின்லேயும் துணியை போட்டுட்டேன். எப்பயும் போல் ஃபஸ்ட்டு நம்ம டீயை ஸ்ட்ராங்காக குடிச்சு முடிச்சுட்டு, மழை வேற நம்மளை அப்செட் பண்ணிருச்சு. இந்த மழைக்கு இதே தான் வேலை. ஸ்கூல் லீவ் இல்லைன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு பெஞ்சிட்டே இருக்கும். லீவ் விட்டாங்கன்னு வைங்களேன், அது எங்கிட்டாச்சும் லீவை போட்டுட்டு வேற எங்கிட்டாச்சும் போய் தூங்கிடுது. என்ன பண்ணுறது? இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு போயிட்டுருக்கும். நாளைக்கு லீவ் சொல்லியிருக்காங்க. நம்ம எடிட் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. அன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். தக்காளி சோறு வச்சுட்டு முட்டையை அவிச்சு வேலையை முடிச்சாச்சு. அதான் கொஞ்சம் ஈஸியாக செய்கிற மாதிரி இருந்துச்சு. கிச்சனையும் நீட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ரூமையும் நீட் பண்ணிட்டு வீடையும் நீட் பண்ணி முடிச்சாச்சு. பாப்பாவை காலையிலே நல்லா சுடு தண்ணி வச்சு தலைக்கு ஊற்றி விட்டுருந்தேன்னா, மேடம் உட்காந்துட்டு தான் இருந்தா எப்படி தூங்குனானே தெரியல. எப்படி தூங்கிட்டு இருக்கு பாருங்க அஃப்ரா குட்டி. அப்படியே நானும் ரெடி ஆகணும். இந்த பூனை குட்டி வந்துட்டு ரொம்ப நேரமாக நம்ம வீட்டை நோட்டம் விட்டுட்டே இருக்கு. அவங்க நம்ம வீட்டில் நான்வெஜ் இல்லைன்னு அதுக்கு தெரியல. அது ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணுது. ஆனால் இன்னைக்கு நம்ம வீட்டில் அது இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தேன். மழை விடுற மாதிரி இல்லை. பாப்பாவுக்கு ஒரு ரெயின் கோட்டை போட்டுட்டு நானும் ஒரு ரெயின் கோட் போட்டுட்டு கிளம்பியாச்சு. அஃபினத்தாவும் காலையிலே வேலைக்கு போயிட்டு வந்தாங்களா, எங்களை ட்ராப் பண்ணுறதுக்காக அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சொன்ன மாதிரி நாளைக்கு லீவ் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மட்டும் இந்த மழை லீவ் போட்டுச்சுன்னு வைங்களேன், அந்த வானிலை அறிக்கை கொடுப்பாங்களே, அவங்களே காண்டாயிருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்களேன் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. சென்னையே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இன்னைக்கு ஏன்டா ஸ்கூல் வச்சாங்கன்னு இருந்துச்சு. ஏன் பார்த்தீங்கன்னா அம்புட்டு மழை. மழையில நனைஞ்சு ஒரு வழியாக ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா கப்பலில் போகிற அளவுக்கு தண்ணியாக இருந்துச்சு. இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன், வெளியில் மழை அடித்து ஊற்றுது. நீங்களாம் சென்னையில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் எப்பயும் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். இன்ஷால்லா நானுமே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. தண்ணியில் நானும் சின்ன பிள்ளையில விளையாண்டுட்டே போவோம்ல, அந்த மாதிரி சின்ன பிள்ளையா நினச்சி விளையாண்டுட்டே போனேன். பட் நம்ம சின்ன பிள்ளை கிடையாதுல்ல, அதனால கொஞ்சம் பார்த்து தான் இருக்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். சின்ன வயசில் மழையில் நனையணும்னு ஆசையாக இருக்குது. பட் இப்போல்லாம் நனைய முடியலை. எப்படிடா வீட்டுக்கு நனையாமல் போகணும்னு சொல்லி தோணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுதான். அதனால தான் அந்தந்த வயசில் அதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணிக்கணுன்றது இதுதான் போல இருக்குது. நல்ல குளிர் வந்துடுச்சு. ஸ்கூலும் விட்டுட்டாங்க. அஃபீனத்தா வர வேணாம், நான் வந்துட்டு ஆட்டோவில் வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு நடுவில் நம்ம பைக் வேறு ரிப்பேர் ஆயிடுச்சா, தண்ணி ஏறி, அதனால் அவங்களும் வரலை. எப்படி தண்ணி போயிட்டுருக்கு பாருங்களேன். இனிமேல் கப்பலில் தான் போகணும். நாளைக்கு தான் இந்த மழை தொடர்ந்துச்சுன்னு வைங்களேன், கப்பலில் தான் போக வேண்டியது இருக்கும். போகிற வழியிலே அப்படியே அஃப்ரா குட்டியை கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா மழை வந்துட்டு கொஞ்சம் ஹெவி ஆகிட்டே இருக்கா, அதனால தான். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.